Margazhi மாதத்தினுடைய முதல் நாள் பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடியது. Margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்பது முதலாம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் ஆயர்பாடியிலே உள்ள சிறுமியர்களை நீராட அழைப்பதாக, பாவை நோன்பு ஏற்பதற்கு அழைப்பதாக சூசகமாக நம்மையெல்லாம் எழுப்புகின்றார். அறியாமை என்னும் இருளில் மூழ்கி கிடக்கக்கூடிய நம்மை, நம்முடைய ஆன்ம அழுக்குகளாக இருக்கக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை என்ற மலங்களை எல்லாம் நீக்கி முக்தி பேற்றினை அடைவதற்காக ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரங்கள் வாயிலாக நம்மை அழைக்கின்றார். இந்த பாசுரங்களுடைய விளக்கத்தை நான்கு நான்கு வரிகளாக பார்க்கலாம். Margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள். ஒரு மாதத்தை துவங்குகின்ற போதே அந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்கின்றார். Margazhi மாதம் பலரும் நினைக்கக்கூடியது இது பீடை மாதம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு கருத்து வழக்கத்தில் இருக்கிறது. இது பீடை மாதம் அல்ல, பீடு உடைய மாதம். மனம் என்னும் பீடத்தில் இறைவனை நிலைநிறுத்தி வழிபடுவதற்கு உரிய மாதம் ஆனபடியினாலே இதற்கு பீடு மாதம் என்று பெயர். அது நாளடைவில் மறைவி மருவி பீடை மாதம் என்று ஆகிவிட்டது. ஆகவே குறிப்பிடுகின்ற போதே ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகின்றார், Margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை பாடுகின்ற போது Margazhi முதல் நாள் பௌர்ணமியாக இருந்திருக்கிறது. ஆகவேதான் அவர் மதி நிறைந்த நன்னாள் என்று இந்த நாளினுடைய சிறப்பை மெருகேற்றி கூறுகின்றார். நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். ஆயர்பாடியிலே இருக்கக்கூடிய சிறுமியர்கள் எல்லாம் செல்வ சிறுமியர்களாக இருக்கிறார்கள். செல்வ வளம் பொருந்தியதாக ஆயர்பாடி உள்ளது. செல்வம் இருந்தால் இறைவனை வழிபடக்கூடாது, செல்வம் இல்லாமல் வறுமையில் வாடுகிறவர்கள்தான் இறைவனை நாட வேண்டும் என்றெல்லாம் இல்லை. இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்த அனைவரும் இறைவனை வழிபட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் ஆண்டாள் நாச்சியார் ஆயர்பாடியிலே உள்ள செல்வ சிறுமியர்களை எல்லாம் அழைக்கின்றார். இப்படி அழைக்கின்றவர் யாரை நாம் வழிபடப் போகிறோம், அவரை பற்றி சொல்ல வேண்டும் அல்லவா? அடுத்த நான்கு வரிகளில் சொல்லுகின்றார். கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். நாம் வழிபட இருக்கிறோமே Kannan, அவனுடைய தந்தை கூர்வேல் என்று சொல்லக்கூடிய ஒரு வேலை ஏந்தி கொண்டு இந்த ஆயர்பாடியை காக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நந்தகோபனுடைய குமரன் தான் நம்முடைய Kannan. அது மட்டுமல்ல, அவனுடைய தாய் எப்படிப்பட்டவள் என்றால் அழகிய கண்களை உடைய யசோதையினுடைய இளம் சிங்கக்குட்டியாக இருப்பவன் நம்முடைய Kannan. அவனை வழிபடுவதற்கு வாருங்கள் என்று அழைக்கின்றார். அடுத்த வரிகளில் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடுகின்றார். ஒருவரை பற்றி சொல்லுகின்ற போது அவருடைய தாய் தந்தையரை பற்றி சொல்லிவிட்டார். இப்போது அவருடைய அழகு வதனத்தை வர்ணிக்கின்றார். கார்மேனி செங்கன், கருமை நிறத்தை உடைய மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன் Kannan. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அவனுடைய முகம் எப்படி இருக்கிறது என்றால் கதிரவன் போல் அவனுடைய முகம் இருக்கிறது என்பதை கதிர்மதியம் போல் முகத்தான். அந்த நாராயணன் தான் நமக்கு பறை தருவான். பறை என்றால் பிறவி பிணையை போக்கி முக்தி நலப்பேற்றை கொடுக்கக்கூடியவன் அந்த நாராயணன் தான். அந்த நாராயணன் எங்கிருக்கின்றான்? வைகுந்தத்தில் இருக்கின்றான். அப்படி வைகுந்த பேற்றினை கொடுக்கக்கூடியவன் நம்முடைய நாராயணன். அவனை பாடி புகழ்ந்து இந்த பாவை நோன்பை ஏற்று இந்த ஊராரெல்லாம் இந்த பாவை நோன்பை ஏற்று இவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள் என்று புகழும்படி இருப்போம், அவனுடைய புகழை பாடுவோம் வாருங்கள் என்று பாவை நோன்பு இருக்கக்கூடிய சிறுமியர்களை மட்டுமல்ல நம்மையும் இந்த Margazhi மாத காலை பொழுதிலே ஆண்டாள் நாச்சியார் தட்டி எழுப்புகின்றார். மீண்டும் அடுத்த நாள் இரண்டாம் நாள் பாசுரத்தில் சந்திப்போம். வணக்கம்.